இந்த ஊரினுடைய மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த singanallore railwaystation பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, அதற்கு வரக்கூடிய ப்ராப்பரான ரோடு கிடையாது. இந்த இவ்வளோ பேர் வரலாற்று சிறப்புமிக்க முக்கியமான இந்த railway ஸ்டேஷனை மக்களால் எந்த வகையிலுமே பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இந்த ஊர் மக்கள் தவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய railway ஸ்டேஷனுக்கு வரதுக்கு சரியான பாதை கிடையாது. இப்போ கூட நம்ம இந்த railway ஸ்டேஷன் நாங்கள் எப்படி வந்திருக்கோம்னா அன்அஃபிஷியலான ரோட்டு வழியாக தான் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டே எடுக்காமல் நம்ம பிளாட்ஃபார்முக்குள்ளே வரக்கூடாது. அது வந்து railway லா படி ஒரு கிரைம். ஆனால் எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தினசரி வர்றதுக்கு ரோடு இல்லாதனால அனைவரும் பிளாட்ஃபார்ம் வழியாக தான் ஏறி இந்த ட்ரெயினை வந்து ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை எடுக்கிறது இல்லை. அதையும் மீறி ஒழுக்கமாக நடந்துக்கணும், அரசாங்கத்தின் ரூல்ஸ் படி நடந்துக்கணும்னு நினச்சி நம்ம பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த இடங்கள் காலியாகவே இருக்குது. இங்கே எந்த அரசு ஊழியர்களும் railway டிபார்ட்மெண்ட் எந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸும் யாருமே இல்லை. இப்போ கூட நான் பாருங்க, நாங்கள் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். train டிக்கெட் எடுக்கலான்னு வந்தால் அந்த கேட்டே பூட்டி இருக்குது. அப்போது அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சுகாதாரம் இல்லை, ஒரு பாத்ரூம்கள் பூட்டப்பட்டிருக்கு. பூட்டின பூட்டு அப்படியே துரு பிடிச்சி க போயிருக்குது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு மேலே அந்த கேட் அந்த பாத்ரூம்கள் பூட்டப்பட்டிருக்குது. குடிநீர் வசதிகள் கிடையாது. ஸ்ட்ரீட் அந்த லைட்டுகள் இங்கே எங்கேயுமே லைட் ஒரு ஆறு மணிக்கு வந்து மேலே வந்தீங்கன்னா எங்கேயுமே லைட்டு கிடையாது. முழுக்க முழுக்க இது மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் சமூக விரோதிகள் வந்து வசிக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் அரசாங்கம் இந்த இடத்துக்கு பண்ணி கொடுத்துருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது இந்த ரயில் இந்த ட்ரெயினை பயன்படுத்தக்கூடிய பெண்கள் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே இந்த ட்ரெயினில் வந்து இறங்கி போகக்கூடிய பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. சமூக விரோதிகள் தாண்டி இங்கே வந்து நாய், மற்ற இதர பூச்சிகள், பாம்பு, இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துல பரவி இருக்குது. அப்போ மக்கள் எப்படி எளிமையாக நம்பிக்கையோட இந்த இடத்த பயன்படுத்துவாங்கங்கிற ஒரு கேள்வி எழுப்புது. போதுமான அளவு train ஃபெசிலிட்டி இல்லைங்கிறத தாண்டி இங்கே ஸ்டேஷன்லேயே அடிப்படையான ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நாங்கள் ரோடு வழியாக ஏதாவது போகணும் வரணும் அப்படின்னா ப்ராப்பரான ரோடு ஃபெசிலிட்டி இல்லை. ரொம்ப தூரமாக போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை தான் நாங்கள் பயன்படுத்தி ஆகணும். ட்ரெயினை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பார்க்கிங் வசதி கூட சரியா இல்லை. நான் ஒரு பைக்கை கொண்டு வந்து நிறுத்திட்டு இங்கேருந்து திருச்சிக்கு போகணும்னு நான் நினச்சேன்னா என் பைக்கை நிறுத்துற கூட இந்த singanallore railway ஸ்டேஷனில் இடம் இல்லை. இவ்வளோ பெரிய கோயம்புத்தூர் மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் ஒரு railway ஸ்டேஷன் இதை விட மோசமான சூழ்நிலையில் இருக்க வாய்ப்பே கிடையாதுங்கிற நிலைமை இருக்குது. தயவுசெய்து அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதை எல்லாத்தையும் சரி பண்ணாதான் மக்கள் பயன்படுத்துவாங்க. பலரும் கேட்கும்போது என்னன்னா யாருமே பயன்படுத்துறது இல்லை, அதனால இந்த ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு. உண்மை அது கிடையாது. இந்த ஸ்டேஷன் சரியா எல்லாமே அமைக்கப்பட்டுச்சுன்னா மக்களே இந்த ஸ்டேஷனை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகளால தான் மக்கள் இந்த ஸ்டேஷனை சுத்தமாக பயன்படுத்துறது இல்லை. காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் வாக்கிங் போறதுக்கு மட்டும்தான் இந்த மக்கள் வந்து இந்த ஸ்டேஷனை பயன்படுத்துறாங்க. மற்றபடிக்கு இது முழுக்க முழுக்க சமூக விரோதிகளோட கூடாரமாக செயல்பட்டு இருக்குது. தயவுசெய்து அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்துட்டு இந்த ஊர் மக்களுடைய நல்வாழ்க்காக இதை மாற்றி சரி புனரமைச்சு தரணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஒரு நல்ல ரோடு, பார்க்கிங் ஃபெசிலிட்டி, அந்த ரோடுக்கான ஸ்ட்ரீட் லைட்டு, railway ஸ்டேஷனுக்கான ஸ்ட்ரீட் லைட்டு, கார்பரேஷன் வாட்டரு, அதுக்கப்புறம் பாத்ரூம் ஃபெசிலிட்டி, மீதி இது மாதிரி எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பதினெட்டுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குது. அந்த கல்லூரிகளில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வெளி வெளிமா ஒரு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தோ இல்லை பக்கத்து ஸ்டேட்ல இருந்தோ எஸ்பெஷலாக கேரளாலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் அதிகமாக படிக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த காலேஜுகளுக்கு இந்த கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கூட பலரும் ட்ரெயினை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சி இந்த ஸ்டேஷனை பயன்படுத்தலான்னு பார்த்தா அதற்கான வாய்ப்புகளோ சூழல்களோ இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு தெரியும், இந்த ஏர்போர்ட் பக்கத்தில் மிக மிக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பாலியல் பலாத்காரம் ஒன்று நடந்தது. அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டுக்கு பின்னாடியே அவ்வளோ பெரிய அச்சுறுத்தலான ஒரு சம்பவம் நடக்கும்போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு சிசிடிவி கேமரா கூட கிடையாது. காலங்காத்தால எல்லாம் குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க. காலையிலேயே இந்த நிலைமைனா ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் இங்கே வந்து நம்மளால வரக்கூட முடியாது. கிட்டத்தட்ட யாருனாலையுமே இந்த ஊர் இந்த இடத்துக்குள்ள வர வர முடியாத அளவுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கு. இப்படி இருக்கும்போது எப்படி பெண்கள் இந்த இடத்த பாதுகாப்பாக பயன்படுத்துவாங்க? அதையும் தாண்டி இந்த மூணு வருஷத்துல மட்டும் அஞ்சுக்கும் மேற்பட்ட ரோடு கிராசிங்னால ஆக்ஸ் டெத்து வந்து இங்கே நடக்குது. இங்கே வந்து ப்ராப்பராக ரோடு ஃபெசிலிட்டி இல்லைங்கிறனால ஸ்டேஷனுக்கோ கிராஸ் பண்ணுறவங்களோ இல்லை அதையும் தாண்டி இந்த railway ட்ராக் அந்த ட்ரெயினை பயன்படுத்துகிறவங்களோ இந்த ட்ராக்கை கிராஸ் பண்ணி வரும்போது நிறையா பேர் டெத் ஆகிருக்கிறாங்க. அதற்கான ரெக்கார்டுகள் இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில எங்களுக்கு வந்து ஒரு சிசிடிவி கேமராவோ ஒரு தெரு விளக்குகளோ இங்கே முதல்ல காவல்துறையோட கண்காணிப்புகள் இங்கே தொடர்ச்சியாக இருக்கணும். இந்த அடிப்படை ஃபெசிலிட்டி எல்லாம் அவங்க சரி பண்ணி கொடுத்தாலே மக்கள் இந்த இடத்த பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறையும். இதெல்லாம் எங்களுக்கு தயவுசெய்து மிக விரைவாக சரி பண்ணி தரணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். அதையும் தாண்டி அம்ரித் பாரத்ங்கிற அந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம் படி பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேஷன்லையும் அடிப்படை வசதிகளாகட்டும் அதோடைய மேம்பாடுகளும் செஞ்சுட்டு வராங்க. அந்த ஸ்கீம்ல எங்களுடைய singanallore ஜங்ஷனையும் சரி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா மக்களோட பயன்பாட்டுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரெயினை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் போயிட்டு வரக்கூடிய ஸ்டேஷன் தான் இது. இந்த பார்த்தா உங்களால் அப்படி சொல்லவே முடியாது. தினசரி மூணு ட்ரெயின்லையுமே பேசஞ்சர்ஸ் ஏறுறாங்க, மூணு பேச ட்ரெயினுமே பேசஞ்சர்ஸ் இறங்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஸ்டேஷன் வந்து இன்னும் எவ்வளோ தூரம் பாதுகாப்பாக இருக்கணும்? ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாதான் அரசாங்கம் வந்து இதை வந்து சரி பண்ணுவாங்களா? எங்களுக்கு மிகவும் ஆபத்தா இருக்குது. தயவுசெய்து இதை சரி பண்ணி கொடுங்க. இந்த singanallore ஸ்டேஷன்ல பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய இரண்டு train வந்து நின்றுட்டு இருக்குது. ஒன்று திருச்சி பாலக்காடு train ஒன்று, இன்னொரு நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த train. இந்த ரெண்டுமே வந்து இந்த ஸ்டேஷன்ல நிற்கும். அதுக்கப்புறம் போ மக்களை ஏற்றிக்கிட்டு திருப்பி வரும்போதும் இந்த இடத்துல நின்றுட்டு தான் போதும். சிங்காநல்லூருக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க இருகூர் மக்களும் இந்த ட்ரெயினை பயன்படுத்துறாங்க. இன்னும் பக்கத்தில் நீடுகோணம்பாளையம் தாண்டி ஒண்டிப்பூது மற்ற இதர பகுதிகளில் இருக்கவங்க எல்லாருமே எங்கே வந்து எஸ்ஐ அந்த மெயின் கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு போக முடியாதவங்க எல்லாருமே இந்த ஸ்டேஷனை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதர இந்த இடத்துல இருக்கக்கூடிய மெயின் ரோடுன்னு ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மண் ரோடு ஒன்று இருந்துச்சு. அந்த மண் ரோடு தான் மெயின் ரோடாக இருந்தது. இப்போ அந்த மண் ரோடை வந்து பராமரிக்காதனால புதர்கள்லாம் முண்டி அந்த இடத்துல குடிகாரங்கள்லாம் சேர்ந்து பாட்டிலாம் அடிச்சு உடச்சு முழுக்க முழுக்க கண்ணாடிகளாலும் எந்த வகையிலுமே அந்த அந்த ரோடை வந்து நம்மளால கடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதையும் தாண்டி இங்கே வந்து குடிகாரங்களையும் தாண்டி இங்கே சமூக விரோதிகள் எல்லா விதமான சமூக விரோத செயல்களும் இந்த singanallore ஸ்டேஷன் நடந்துட்டு இருக்கு. இதை கண் இது கண்டும் காணாத வகையில அரசாங்கம் வந்து செயல்பட்டுட்டு வராங்க. இது ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு.